Hi, this is Srinivas Tyagarajan. I'm doing BSc Honors Agriculture at Annamalai University. Today I visited Amman Nursery, which is located in Chokkankollai, nearby the Bhuvanagiri. And this nursery is owned by entrepreneur named called Arunmozhi Varman. So let's see how he managed this nursery, and let's get into the video. வணக்கம் சார்.
வணக்கங்க.
நான் ஸ்ரீனிவாஸ். நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சேன். ஸோ நான் நிறைய nursery எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என் கண்ணில் பட்ட ஏன் இந்த nursery எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம கிட்ட நிறைய எக்ஸாட்டிக் ஸ்பீஷிஸ்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பா.
அதனால சரி வந்து நம்ம விசிட் பண்ணி பார்ப்போம்னு நான் உங்களை தேடி வந்திருக்கேன். உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுங்க.
என்னோட நேம் வந்து எஸ் அருண்மொழி வர்மனுங்க. எங்களுக்கு வந்து ஒரு 3 தலைமுறையா நாங்க வந்து விவசாய குடும்பத்துல இருந்து வந்த ஆளுங்க நாங்க. எங்களுடைய லேண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, என்எல்சில வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க இங்க வந்து ஒரு கொஞ்சம் இடத்த வாங்கி நாங்க வந்து இங்க செட்டில் ஆனோம். எனக்கு அந்த விவசாயத்துல அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால, இதான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த விவசாயத்தை நாங்க ஆரம்பிச்சோம். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, நான் வந்து BPS bachelor of physical education sports science முடிச்சிருக்காங்க. அது முடிச்சுட்டு தமிழ்நாடு போலீஸ்ல வந்து நான் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தேன். பேசிக்கலி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்கூல்ல படிச்சேன். ஸ்போர்ட்ஸ் ஸ்கூல்ல படிச்சேனாக்கா, நான் 110 மீட்டர் அதில் நேஷனல் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன். இந்தியா, நம்ம தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க இந்தியா, ஆல் இந்தியாவில். அடுத்து நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் நான் பிபிஎஸ் படித்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன் நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்காக. இந்த மாதிரி நான் ரெண்டாவது எம்பிஏ இன் ஸ்போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்கேன். பேச்சுலர் ஆஃப் லா முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து இதுல இவ்வளோ வந்து எல்லாம் படிச்சு எல்லாம் இது எனக்கு வந்து அதிக சாட்டிஸ்ஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அந்த அக்ரிகல்ச்சர்ல தான் எனக்கு வந்து அதிக சாட்டிஸ்ஃபைடு. சாட்டிஸ்ஃபைடு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சின்ன ஃபார்ம் வச்சு அதில் வந்து ExoticFruits பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னோட ஒய்ஃபுக்கு வந்து அதில் வந்து ரொம்ப அவங்க ஈடுபாடு. அவங்க வந்து என் கூட வந்து ரொம்ப இது பண்ணாங்க. எனக்கு சொல்ல போனால் என் ஒய்ஃப் தான் வந்து இதை வந்து அதிகமாக ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணாங்க. இது வந்து இந்த ஃப்ரூட்ஸ் ஏதாவது பிளான்ட் பண்ணணும், நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது அப்போ நாங்கள் வந்து பார்த்தா இங்கே வந்து ஒரு களிமண், அந்த களிமண்ணில் வந்து எப்படி நம்ம அந்த குரோத் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணோம். டிஸ்கஸ் பண்ணல இது நம்ம வந்து ஒரு சேலஞ்சா எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து நெல்லு தான் போட்டோம். நெல்லுல பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெறும் ஒரு 5000 ரூபா தான் லாபம் வரும். நம்ம செலவு பண்றது பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் செலவு பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா 20,000 30,000 பண்ணுவோம். அதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லி 5,000 தான் நம்மளால வந்து அதில் கெயின் பண்ண முடியும். ரெண்டாவது லேபர் ப்ராப்ளம் இருக்குது, அதில் ரொம்ப லேபர் ப்ராப்ளம் இருக்குது. ரெண்டாவது வந்து தண்ணி அதிகம் வந்துச்சுனாக்கா பயிர்கள் எல்லாம் வீணாக போயிடும், நெல் பயிர்கள்லாம் வீணாக போயிடும். நமக்கு வந்து ரொம்ப லாஸும் ஆகும் அதுதான். சரி, இதை வந்து நம்ம வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு இதை வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக நம்ம பண்ணணும். ஒரு ப்ராஃபிட்டபுளாக பண்ணி இதை வந்து நம்ம சரௌண்டிங் உள்ள சுற்று உள்ள மக்களுக்கு வந்து ரொம்ப அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. அவங்களையும் நம்ம வந்து இதை வந்து ஒரு நல்ல குரோத்தாக கொண்டு வரணும். அது வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து செய்யணும். ஒரு 50 கிலோமீட்டர் ரேடியஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கள் சைடில் வந்து களிமண்ணாவே தான் இருக்கும். இது அவங்க வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து நம்ம செஞ்சு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிலீவ் பண்ணோம் நாங்கள் வரைக்கும். அப்படி பண்ணதுக்கு நாங்கள் வந்து அப்புறம் பிளான்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு டிப்பர் ரூட்டை தான் நாங்கள் ஃபர்ஸ்ட்டு செலக்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு இது வந்து நம்ம டிப்பர் ரூட்டை வந்து நம்ம வளர்த்துட்டாக்கா அதில் நம்ம ஷேடோ கிடைச்சிடும். அந்த ஷேடோ கிடைச்சுன்னா அப்போ நம்ம ExoticFruits வந்து உள்ள வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பார்த்து ரொம்ப யூடியூப்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அதிகமாக இதை பற்றி ஃபுல்லாக ஸ்டடி பண்ணோம். ஸ்டடி பண்ணிட்டு அப்புறம் வந்து நாங்கள் டிப்பர் ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா மகாகனி, தேக்கு, வேங்கை, ரோஸ் வுட்டு, பஞ்சகடம்பை, செம்மரம், இது எல்லாமே நாங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணோம். பிளான்டேஷன் பண்ணதுல இது வந்து எல்லாமே மரம் வந்து எல்லாமே நல்லாவே வந்தது. நாங்கள் டிஸ்டன்ஸ் போட்டது பார்த்தீங்கன்னா 12 அடிக்கு ஒவ்வொரு கன்று போட்டோம். ரெண்டு சைடுல 12, இந்த ரோலையும் 12, இந்த சைடுலையும் 12 அடி. அப்போ வந்து ஸ்கொயராக பார்த்தீங்கன்னா அது ஸ்கொயராக கிடைச்சிருக்குது. அப்போ ஸ்கொயராக கிடைக்கல, அது நம்ம வந்து அந்த நடுவில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ExoticFruits வந்து நாங்கள் வந்து ரொம்ப தேடி பிடிச்சி ஒவ்வொரு இடத்துலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் ExoticFruits பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த பிளான்ட்ஸ் வந்து இப்போ போட்டதுனால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு மரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம மகாகனி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 50,000 to 70,000 நம்ம வந்து விற்கலாம். இப்போ நம்ம நெல்லுக்கு கணக்கு பண்ணக்குள்ள இது வந்து எங்கேயோ நம்மளோட ப்ராஃபிட்ஸ் வந்து எங்கேயோ இருக்குது. எங்கிட்ட இந்த மீன் டைம்ல வந்து இந்த மரம் வந்து இந்த வச்சுக்கிட்டு வச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி வந்து சுத்தல் வந்து இதுல நம்ம அடுத்தது என்ன பிளான் பண்ணிருக்கோம், மிளகு வந்து நம்ம வந்து ஏற்றலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். மிளகு நம்ம ஏற்றி விட்டோம்னா 3 வருஷத்துல நம்ம காய் காய்க்க ஆரம்பிச்சோம். அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்ஸா இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த பிளாக் மேங்கோ, இந்த சப்போட்டா, இந்த மாதிரி ExoticFruits இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நம்ம வந்து நல்லா மணி ஏர்ன் பண்ணலாம். எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம ஃப்ரூட்ஸாக எடுத்து நம்ம விற்கலாம். ரெண்டாவது வந்து இப்போ காய் காய்ச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதில் பார்த்தா ஏர்லைன் நம்ம கட்டிங்ஸ் நம்ம வந்து போடலாம். போட்டோம்னா அதில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஒரு கண்ணே நாங்கள் வந்து ஒரு 3000 4000 இப்படி தான் கொடுத்து வாங்கிருக்கிறோம். இம்போர்ட் பண்ண கண்ணு நாங்கள் வாங்கிருக்கோம். இப்போ நம்ம தோட்டத்திலேயே நம்ம வந்து விளைய வச்சுக்கலாம். நம்ம போய் இன்னொரு டீம் நம்ம இம்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே வந்து இங்கே வந்து ஏர்லைன் போட்டாலே நீங்க வந்து ஒரு கண்ணு நம்ம 3000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த கண்ணை வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு 300 நம்ம கொடுக்கலாம். ஏன்னு இந்த சுற்றுப்பட்டுல உள்ள விவசாய ஃபார்மரை வந்து அவங்க வந்து அப்லிஃப்ட் பண்ணணும்னு ஒரே நோக்கம் தான். அதனாலதான் நாங்க வந்து இந்த எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டை வந்து இதை வந்து மக்களுக்கு வந்து நல்லா தெரியப்படுத்தணும். அவங்க இதுல வந்து நமக்கு வந்து கெயின் இருக்குது, வெறும் விவசாயத்தையே நம்ம இது பேடியை நம்பிட்டு கஷ்டப்படுறத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ப்ராஃபிட்டபுளான மாடிஃபை பண்ணி நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இதை வந்து இது பண்ணோம். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் மேங்கோலாம் பார்த்தா 2 வருஷம் தான் ஆச்சு, காய் வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஏர்லைன் வந்து கட்டிங் போடலாம். கட்டிங் போட்டாங்க ஒரு கன்று நாங்கள் வாங்கக்குள்ள வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கணும். ஆனால் அன்றைக்கி சேல் பண்ணக்குள்ள நாங்கள் 300 ரூபாய்க்கு கொடுக்க ரெடியில் இருக்கோம். இன்னும் அதோட இன்னும் கம்மியாகவும் வந்து விவசாயிங்கிறப்போ இன்னும் கம்மியாகவே நாங்கள் கொடுக்க இதில் இருக்கோம். இந்த கண்ணெல்லாம் அவங்க வாங்கிட்டு போய் அவங்க வந்து போட்டு அவங்க வந்து இதை வந்து அதர் ஸ்டேட்டு கூட டெலிவரி பண்ணலாம். இப்போ
அதாவது இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த வீடியோ பார்க்குற யாரோ இப்போ நான் வந்து அடுத்த ஒரு nursery இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எது எதெல்லாம் தவிர்க்கலாம்னு சொல்லுவீங்க? நீங்கள் நம்ம ஒரு தப்பு பண்ணியிருப்போம் இல்லையா, அது வந்து இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் நீங்கள் nursery ஆரம்பிக்கிறதா இருந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றது நீங்கள் என்ன சொல்ற விரும்புறீங்க?
என்னை பொறுத்தவரை இந்த nursery யை பொறுத்தளவில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லேர்ன் பண்ணணும், ஸ்டடி பண்ணணும்.
ஆ
வந்து ஸ்டடி பண்ணாக்கா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டு அப்புறம் வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த இது போகிறது அது தப்பு.
புரியுது.
ஃபர்ஸ்ட் நீங்கள் யூடியூப்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது இதை பற்றி படிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பேசிக்காக வந்து ஒரு 2 days உட்காந்து இந்த how to open the garden அப்படின்னு சொல்லி பாருங்க. ரெண்டாவது வந்து ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, பிளான்ட்ஸ் லிஸ்ட் எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் லிஸ்ட் தனியாக எடுத்துக்கோங்க, அடுத்தது வந்து வெஜிடபிள் லிஸ்ட் தனியாக எடுத்துங்க, Timber Wood லிஸ்ட் எடுத்துக்கங்க. ஒரு நீங்கள் வந்து ஒரு 10 இதை நீங்கள் ஸ்டடி பண்ணீங்கன்னா யூடியூப்ல போட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அதர் கண்ட்ரீஸ்லேருந்து முத கொண்டு அதை வந்து இது பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அதை லேர்ன் பண்ணிக்கிங்க. அதை பண்ணினாலே போதும் நமக்கு. ஜஸ்ட் வந்து ஒரு 10 சென்ட் இடம் இருந்தாலே போதும்.
Okay okay.
ஒரு 10 சென்ட் இருந்து நீங்கள் வந்து அந்த 10 சென்ட்டில் ஒரு எல்லாரையும் ஒவ்வொரு மரம் நீங்கள் வந்து அதில் வச்சு நீங்கள் வளர்த்தா கூட போதும். அதில் வளர்த்து ஒரு 2 இயர்ஸில் அதை வளர்த்துட்டீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி 1 lakh வந்து உங்களுக்கு வந்து அது ஏர்ன் பண்ணும். அதை எப்படி நீங்கள் 10 சென்டில் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நான் வந்து விளக்கம் சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டாவது வந்து உங்கள் அந்த 10 சென்ட்டில் வந்து இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சாயில் சரியில்லாமல் கூட இருக்கலாம்.
ம்.
அந்த சாயில் சரியில்லையா இதில் என்ன நம்ம இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து குழப்பிக்க வேணாம். நீங்கள் வந்து விடாமுயற்சி தான். முயற்சியில் பண்ணாக்கா அந்த 10 சென்ட் அந்த சாயில் சரியில்லைனா கூட வந்து கொண்டு வரலாம். அது எப்படி கொண்டு வரலாம்னாக்கா இப்போலாம் வந்து க்ரோ பேக்ஸ் வந்து அதிகமாக வந்திருக்கு, பிளாஸ்டிக்ஸில் வந்து அதிகமாக பார்ட்ஸ் வந்திருக்கு. அந்த பார்ட்ஸ்லேயே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணால் வெளிலேருந்து வந்து கொஞ்சம் சாயிலை வந்து இம்போர்ட் பண்ணி அதில் வந்து ஒன்று நீங்கள் வந்து இன்னும் பெருசாக இன்னும் போட வேணாம். ஒரு ஜஸ்ட் ஒரு மாட்டு சாணம் இருக்குது பாருங்கள், அந்த சாணத்தை வந்து நீங்கள் வந்து அதில் வந்து 1:2:3ன்னு கலந்தீங்கன்னா போதும். கொக்கோ பீட்டு, அந்த நம்ம என்ன மண் கொடுக்குறோமோ அந்த மண், ஹார்ட் சாயிலாக இருந்தால் லைட்டாக கொஞ்சம் மணல் சேர்த்துக்குங்க. ரொம்ப வந்து சாண்டி மணல் சாயிலாக இருந்தாக்கா தண்ணி சல்லுன்னு ஓடிடும். அதில் கொஞ்சம் கிளே சாயிலை கூட சேர்த்துக்குங்க. 3 சாயில் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பாட்டை எடுத்து அதில் வந்து நீங்கள் வச்சுட்டு அதில் வந்து ஒரு மிராக்கிள் ஃப்ரூட்டே, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு மிராக்கிள் ஃப்ரூட்டே வந்து அதில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 1 இயர்லேயே வந்து மிராக்கிள் ஃப்ரூட் நல்லா க்ரோத் ஆகிடும். அதில் நீங்கள் கட்டிங்ஸ் போடலாம். கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் உள்ள மிராக்கிள் ஃப்ரூட்டே ஒரு 100 கட்டிங்ஸ் போடலாம் நீங்கள்.
Okay okay.
அப்போ 100 கட்டிங்ஸ் போடக்குள்ள வந்து அதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செடி ஜஸ்ட் ஒரு 80 rupees கொடுங்க, ஜஸ்ட் இல்லை ஒரு 50 rupees கொடுங்க.
அது ஒரு 2 செடி வச்சுக்கிங்க அதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த Exotic fruit water apple ஒன்று வச்சுக்கோங்க. அதுவும் ஒரு பாட்டில் போடுங்க. அந்த பாட்டில் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கட்டிங்ஸ் போடலாம். இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 1 இயரில் இதெல்லாம் எல்லாமே க்ரோத் ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் கிடைக்கும்.
நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ரெண்டாவது வந்து இப்போலாம் வந்து ஆன்லைன்லேயே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிளான்ஸ் வந்து வெளியிலேருந்து அதர் கண்ட்ரிலேருந்து தாய்லாண்ட்லேருந்து கூட உங்களுக்கு வந்து பிளான்ஸ் கிடைக்குது. அது யார் இதுன்னு சொல்லி பார்த்தா அதில் ஒரு 2 கன்று வாங்கி போட்டிங்கனாக்கா அதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட். அந்த 10 சென்ட்ல நீங்கள் வந்து பர் மந்த் வந்து 1 lakh நீங்கள் எடுக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து ஜபோட்டிகான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டி அது. அந்த ஜபோட்டிகாவே வந்து அந்த நேமே வந்து யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க.
ஓ!
நாவப்பழம் மாதிரி இருக்கும், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்மில் தான் அது காய்க்கும். அது அந்த பிளான்ஸே நம்ம வந்து இங்கே வச்சிருக்கிறோம். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 2 இயர்ஸ் நீங்கள் வளர்த்துட்டீங்கன்னா போதும். நீங்கள் வைக்கிறது தான் வந்து ரேட்டு.
ரேட்டு.
அது அந்த ஃப்ரூட்ஸ் தான் இங்கே கிடைக்காது. அது வந்து அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும்.
நீங்க இந்த nursery வச்சதுக்கு அப்புறம் என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? உங்களுக்கு எது எதெல்லாம் தடையா இருந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தடையாக இருந்ததுனாக்கா இதில் வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நிழலில் வைக்க வேண்டிய கண்ணை நிழலில் தான் வைக்கணும், வெயிலில் வைக்க வேண்டிய கண்ணை வந்து வெயிலில் வைக்கணும். ரெண்டும் கலந்து வைக்க வேண்டிய இடத்துல அந்த செடியை வந்து இதாக வைக்கணும். இதை நம்ம வந்து இப்போ ஒரு 1 மந்த் வந்து அந்த நீங்கள் nursery ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த ஐடியா கிடச்சிரும். அந்த ஐடியா கிடச்சிரும், அதுலேயே வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய இதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
நமக்கு வந்து தண்ணி வந்து நமக்கு வந்து கரெக்டாக கொடுக்கணும். பயிர் ஏதாவது வாடுதான்னு பார்க்கணும். வாடக்குள்ள நமக்கு தெரியும் அதில் என்ன டிஃபெக்ஷனால வந்து அது இதாகுது அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு அந்த இது இருக்கணும். ரெண்டாவது நாங்கள் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து ஆர்கானிக் உரம் தான் யூஸ் பண்ணுறது மெயினாக.
ஓகே.
ஏன்னா எங்களுக்கு வந்து இங்கே லோக்கலில் வந்து ஆர்கானிக்ஸ் வந்து எங்களுக்கு அதிக மாடுலாம் இருக்கிறதுனால எங்களுக்கு சாணம் அதிகம் கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா சாணம் நாங்கள் போட்டு வச்சிருக்கோம் பாருங்க.
ஆ.
அந்த சாணத்தை வந்து நாங்கள் அப்படியே சும்மா தூவி விட்டுட்டு வச்சு டிராக்டர் வச்சு ஓட்டிடுவோம். அப்படி எல்லா கண்ணுக்குமே அது போயிடும். ரெண்டாவது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறோம்னா அந்த மீன் அமிலம் இருக்கு பாருங்க.
ஆ.
இப்போ மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து நம்ம பரங்கிப்பேட்டையிலேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்களை மீன் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்தா ஒரு கூடையே தராங்க. அந்த மத்தி மீன் அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் போட்டு ஒரு ட்ரம்மில் போட்டு விட்டுட்டு அதில் சும்மா ஜஸ்ட் ஒரு பனை வெல்லத்தை கொஞ்சம் போட்டு விட்டு ஒரு 4 நாள் 5 நாள் ஊறிச்சுன்னா போதும். அது வந்து ஒரு மாதிரி புளிப்புத்தன்மை ஒரு இதாக வரும். அதை எடுத்து ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணி ஊற்றலாம். ஊற்றி அதை சும்மா ஸ்ப்ரேல வச்சு அடிச்சு விட்டீங்கன்னா எந்த பூச்சி கீச்சி எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு கெட்ட எதுவுமே வராது. அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். இந்த ரெண்டு தான் நாங்கள் செய்கிறது.
நம்ம கிட்ட என்னென்ன மிஷினரீஸ்லாம் நம்ம கிட்ட இங்க அவைலபிளா இருக்கு?
நாங்கள் வந்து ஒரு சின்ன மினி டிராக்டர் மட்டும் ஒன்று வச்சுருக்கோம். அப்போ அந்த அந்த டிராக்டர் கூட இப்போ தான் வாங்கினோம். அந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீடர் ஒன்று தள்ளுற வீடர், அந்த வீடரை வச்சு தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதில் என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடர் தான் எனக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிச்சு.
ஆ.
சரி, அதுக்கப்புறம் ஒரு சின்ன டிராக்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். ஆனால் அந்த டிராக்டர் வாங்குறது அந்த அளவுக்கு அட்வைசபிளாக இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா அந்த கண்ணு நடக்குள்ள வந்து தான் அந்த டிராக்டர் தேவைப்பட்டிருக்கு.
ஆ.
அது வந்து நான் வந்து சரியாக அதை யூஸ் பண்ணல. அந்த வீடரை வச்சு அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன். என்னோட இது ஃபார்மர் வந்து அவர் வந்து ஓட்ட உள்ள கொஞ்சம் அதை வச்சு தான் ஓட்டினாரு.
ஓகே.
சரி, அவர் கொஞ்சம் நடந்து போறாரு, வண்டியில போகணும்னு சொல்லிட்டு அந்த டிராக்டர் வாங்கினேன். அந்த டிராக்டர் ஏன் யூஸ் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மரம்லாம் க்ரோத் ஆயிடுச்சு.
ஆ.
மரம் க்ரோத் ஆனோடனே அதோட ஷேடோ வந்து அதில் விழுந்தோடனே கீழே வந்து களை வந்து அந்த ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால வந்து அதுக்கு வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் அதில் இல்லை. ஜஸ்ட் ஒரு வீடர் மட்டும் இருந்தால் போதும்.
ஒரு ஹேண்ட் வீடர் இருந்தா
ஒரு ஹேண்ட் வீடர் இருந்தால் போதும். ஜஸ்ட் ஒரு 3 ஏக்கருக்கு வரைக்கும் ஒரு ஹேண்ட் வீடரே போதும். அது
நீங்க nursery ஸ்டார்ட் பண்ணும்போது நான் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சு? இல்ல ஆல்ரெடி இடம் நம்மள்ட்ட இருந்ததா? இல்ல இடம் நம்ம இதுக்காக இடம் வாங்கணுமா?
இடம் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து வாங்கி வச்சிருந்தேன். வாங்கி வச்சு இது வந்து நெல் விளையிற கொள்ளையாக தான் வச்சிருந்தேன்.
ஓகே.
அதில் நான் ப்ராஃபிட் இல்லாதனால நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணேன்.
மத்தபடி இந்த nursery பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சு?
எனக்கு ஜஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஒரு 50,000 தான் ஆச்சுங்க.
ஆ.
அந்த 50,000 ஆச்சுனாக்கா அந்த 50,000ல பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஒன்று வந்து ஒரு 1 மந்த்லேயே எனக்கு வந்து அதில் வந்து ஒரு 20,000 எனக்கு வந்து வித்துடுது.
ஓ! ஓகே.
வித்துடுது. அப்போ விற்கக்குள்ள என்ன பண்ணுறேன்னு கேட்டால், அப்போ அந்த 20,000ல நான் என்ன பண்ணுறேன்னா போயிட்டு நான் வந்து செடி எடுத்து வருவேன்.
ம்.
செடி எடுத்து வரக்குள்ள அந்த ஏற்கனவே வந்து 50,000 இன்வெஸ்ட் பண்ணேன். பாக்கி இப்போ 30,000 உள்ள செடி அதில் இருக்கும். பாக்கி நான் வந்து 20,000 வந்து அதில் எடுத்திருக்கேன். இப்போ நான் 50,000 நம்ம செடி வாங்கினோம்னா அது வந்து அந்த செடியோட கணக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து ஒரு 1 லேக்காக நம்ம கணக்கு பண்ணிக்குவோம்.
ம்.
திருப்பி இந்த 20,000க்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம போய் செடி எடுத்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், அது வந்து அப்படியே டபுள் ஆகும்.
ஓகே.
டபுள் ஆகும். நம்ம இப்போ அந்த செடி விற்கிது விற்கல, நம்ம வந்து கரெக்டாக ப்ராஃபிட்டாக இருக்கணும். அந்த நம்ம வந்து தண்ணி கரெக்டாக அடிக்கணும், இதை அடித்தோம் அந்த செடி வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்கும். க்ரோத் ஆகல அந்த செடி விற்கலையே அப்படின்னு நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடனே என்ன அது விற்கலனாக்கா அதோட பேக் சைஸை வந்து மாற்றிடணும். மாற்றிட்டாக்கா அது இன்னும் என்னன்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த்தனிங் நல்லா பெருசாக வரும்.
அதான்.
அப்போ என்றைக்கா இருந்தாலும் விற்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது 50 ரூபாய்க்கு விற்கிறது, இன்னும் ஒரு 2 மாதம் சென்று பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓ!
அதனால வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து லாஸ் வந்து விவசாயத்தில் லாஸுங்கிறது கிடையாது. நம்ம வந்து ஒரு இதாக திங்க் பண்ணி செய்யணும்.
இதுக்கப்புறம் வரக்கூடிய ஜெனரேஷன்ல இப்ப ஸ்டூடண்ட்ஸ் வராங்க. அவங்களுக்கு நீங்க இங்க இருக்கிற ஏதாவது கிளாஸ் எடுக்கிறீங்களா? இல்ல ஏதாவது சொல்லி தர்றீங்களா? உங்க நர்சரில இருந்து எதுவும்?
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச என்னோட நாலேஜுக்கு உட்பட்டது நான் வந்து அவங்களுக்கு என்னோட இதை ஷேர் பண்ணுவேன். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி திருப்பி வந்து மற்ற ஃபார்மர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். நல்லா வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவாங்க. அக்ரிகல்ச்சர் தான் இன்றைக்கி இந்தியாவுடைய பேக் போனே வந்து மெயின் வந்து அக்ரிகல்ச்சர். அதை வந்து அதை ஸ்ட்ராங் படுத்தி இது அதோட நோக்கம் என்னோட நோக்கம். அதனால வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க எந்த நேரத்தில் என்ன டவுட் கேட்டாலும் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் என்னோட ப்ராக்டிக்கல் இதை வச்சு சொல்றது நான் கடமைப்பட்டிருக்கேன், செஞ்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது ஃபியூச்சர்லையும் செய்வேன்.
ஓகே.
என்னோட nursery எப்போ வேணாலும் அவங்க வந்து விசிட் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு வந்தாங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் அவங்க வந்து விசிட் பண்ணலாம். டே ஆர் நைட் அது வந்து அதை பற்றி நோ ப்ராப்ளம். எப்போ வேணாலும் விசிட் பண்ணி பார்க்கலாம்.
மார்க்கெட்டிங் பொறுத்தவரைக்கும் ஏதாவது சீசன் இருக்கா? இந்த சீசன்ல நல்லா ஓடுது, இந்த சீசன்ல கொஞ்சம் கம்மியா ஓடுதுன்னு எதுவும் உங்க உங்க சீசன் எதுவும் இருக்கா? இல்ல டெய்லியும் நல்லா ஏர்னிங் நடக்குதா இங்க?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து சீசன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெய்னி சீசன் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து செடி வந்து அதிகம் வாங்கிட்டு போவாங்க மக்கள்.
ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா அப்போ வந்து அவங்க வந்து நடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து தண்ணி இல்லாத ஏரியாவில் இருப்பாங்க. அந்த மழையில வந்து செடி வந்து பிடிச்சிக்கும். அந்த மாதிரி அப்போ வந்து நமக்கு வந்து செடி வந்து அதிக மூவ்மெண்ட் இருக்கும்.
நீங்க nursery ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இதெல்லாம் எனக்கு லாஸ் ஆயிருக்குன்னா, நீங்க உங்க பார்வையில அதெல்லாம் என்னவா இருக்கும்?
என் பார்வையில் வந்து ஒரு 2 நாள் தண்ணி அடிக்கலன்னா 2-3 செடி அவுட் ஆகிடும்.
ஓகே.
அதில் வந்து நம்ம வந்து அது நம்ம ப்ராப்பராக அதை நம்ம இது பண்ணணும். ரெண்டாவது வந்து செடிக்கு வந்து இப்போ ஒரு 10 டேஸ் ஒரு தடவை வந்து நம்ம வந்து பார்க்கணும், எந்த செடி வாடி இருக்கு, இல்லைன்னா அது சரியா இதாக இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த பூச்சி ஈச்சி அடிச்சிருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு எல்லாம் ஒரு ஃபெர்டிலைசர் ஏதாவது கொடுக்கணுனாக்கா அதுக்கான இதை நம்ம எருவு கொடுத்தோம்னா சரியாயிடும். மற்றபடி லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை.
ஓ.
எனக்கு
நம்ம வந்து செடிங்களுக்கு வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் எதுவும் அப்ளை பண்றோமா? இல்ல நம்ம ஆர்கானிக்கா நம்ம போறோமா?
ஒன்லி ஆர்கானிக் தான். ஆர்கானிக்னா ஒன்லி வந்து மாட்டு சாணம் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஓ! சரி.
ஏன்னா ஏன் அப்படின்னாக்கா எனக்கு லோக்கலில் வந்து ரொம்ப சீப்பாகவும் கிடைக்குது. ரெண்டாவது நான் ஒரு ஆர்கானிக்காக பண்ணணுன்ற ஒரு எண்ணமும் வந்ததுனால அது வந்து நான் வந்து ஆர்கானிக் தான் போகிறேன். மாட்டு சாணம் வந்து எருவுக்கு தான் யூஸ் பண்ணுறேன்.
நம்ம மார்க்கெட்டிங்னா நம்ம இப்ப டைரக்ட்டா வந்து கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு போறாங்களா? இல்ல நம்ம எதுவும் சோசியல் மீடியால, ஆன்லைன்ல எதுவும் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி வித்துட்டு இருக்கோமா?
இல்லை, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து nursery நம்ம வந்து ஓப்பன் பண்ணி இங்கே வெளில ஒரு போர்டு வச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு 2 பேர் வந்து பார்த்தாங்க. அந்த 2 பேர் வந்து மல்டிபிள் ஆகுது, 4 பேர் ஆகுது, 4 பேர் 8 பேர் ஆகுது. நியூ நியூ கஸ்டமர்ஸ் அவங்க வந்து இந்த வெரைட்டிஸ்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு அதுலேயே வந்து நம்ம வந்து அதிகம் ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து இப்போ ஆன்லைன்லேயும் நம்ம பண்ணலாம் அப்படின்ற இதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம்.
முடிவு பண்ணி.
ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த டே கஸ்டமரே வந்து ரெகுலர் கஸ்டமர் இவங்களே வந்து அங்கேயே இங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து மக்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா ரேர் ஐட்டம் தான் ரொம்ப விரும்புகிறாங்க. அந்த ரேர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம nursery யில் வந்து எல்லாமே இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து லைக் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது வந்து நேரடியாக அந்த பிளான்டேஷன் பார்க்குறாங்க.
ஓகே.
நம்ம நட்டு இந்த மண்ணுக்கு வருமா அப்படிங்கிறது நம்ம நேராக பிளான்ஸ் வந்து காமிக்கிறோம். அவங்க வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக வந்து பிளான்ஸ் வந்து எடுத்து போகிறாங்க. வந்து உடனே நம்ம என்ன சொல்கிறோமோ உடனே எடுத்துக்கிறாங்க.
ஸோ இப்போ கிளைமேட்டிக் ஃபேக்டர்ஸ்ன்னு இருக்கு. அது ஒரு சீசன்ல திடீர்னு ரொம்ப ஹெவி ரெயின் இருக்கும். இல்லன்னா ஒரு சீசன்ல வந்து ரொம்ப ஹெவி சன்னி டேஸா இருக்கும். அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்றீங்க? என்னென்ன ஆப்பரேஷன்ஸ் நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
வந்து நம்ம வந்து எந்த பயிருமே பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து அதிகம் நிற்கக்கூடாது.
ஆ.
தண்ணி நின்னுனாக்கா வந்து ஒரு 4 நாள் 5 நாள்னாக்கா வந்து அந்த பிளான்ஸோட இது அப்படியே சுருங்கிடும். அதோட இதை காமிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு ட்ரைனேஜ் வந்து நம்ம சைடில் வந்து கரெக்டாக ப்ராப்பராக அந்த ரெய்னி டேஸ் வந்து வெட்டி விட்டோம்னாக்கா அந்த தண்ணி வந்து ஒரு 3 நாள் ஒன்று பண்ணாக்கா அது வந்து வெட்டி விட்டுட்டா வெளில போயிடும்.
ஓகே.
அதனால வந்து மழைனால நமக்கு வந்து பாதிப்பு கிடையாது. அதிக வந்து வெயில் அடிக்கக்குள்ள அந்த பிளான்ட்ஸ் வந்து என்ன ஆகும்னா, அதுதான் நம்ம வந்து Timber Wood ட போட்டுட்டோம். அந்த Timber Wood வந்து அந்த ஷேடோ வந்து அது கவர் பண்ணிடுது.
ஆ.
அப்போ உள்ள வந்து அந்த பிளான்ட்ஸுக்கு வந்து எந்த இதுவுமே ஆகாது. அந்த வெயில்லையும் அது தாங்கும். அது ரெண்டாவது பேபி பிளான்ட்ஸாக இருக்குள்ள என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த வச்சுட்டு அந்த கிரீன் ஷேடு வந்து சுற்றிலும் கட்டிடணும் ஒரு 1 இயர் வரைக்கும். அந்த 1 இயர் வரைக்கும் அந்த கிரீன் ஷேடை கட்டிட்டீங்கன்னாக்கா அந்த வெயில் எவ்வளோ வெயில் எது அடிச்சாலும் அந்த கிரீன் ஷேடை மீறி தான் அது வந்து உள்ளே போகணும். அப்போ வந்து அந்த கிரீன் ஷேடு வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிடும் அந்த டெம்பரேச்சர். நம்ம அப்போ கீழே வந்து உங்களுக்கு வேர் வந்து அது வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிடலாம். அந்த கிரீன் ஷேடு 1 இயர் வரைக்கும் நம்ம எந்த பிளான்ட்ஸ் வந்து ExoticFruits வச்சிங்கனாக்கா அதை கண்டிப்பாக அதை செஞ்சீங்கனாக்கா எல்லா கிளைமேட்லையுமே உங்களுக்கு வந்து அது வரும். புயல் இந்த மாதிரிலாம் அடிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கு. நீங்கள் 12 ஃபீட்டுக்கு வந்து ஒவ்வொரு பிளான்ட்ஸை வந்து டிம்பரோட நீங்கள் நட்டுட்டீங்கனாக்கா அது ஒரு 40-50 ஃபீட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து மேலே வந்து என்ன ஆகிடுனாக்கா ஒவ்வொரு பிரான்ச்சஸும் வந்து லிங்க் ஆகிடும் ஒன்றுக்கு ஒன்று. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சைக்ளோன் ஏதாவது என்ன எப்பேற்பட்ட சைக்ளோன் ஆச்சுன்னா ஒரு மரத்துக்கு இன்னொரு மரம் வந்து தாங்கி பிடிக்கும். தாங்கி பிடிக்கல உங்களுக்கு வந்து மரம் வந்து கீழே வந்து விழாது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து கடற்கரை வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான். அந்த ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தான் வரும். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 புயல்லாம் வந்துருக்குது. அந்த புயல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மரம் வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படியே பெண்ட் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணி அப்படியே இருக்கு. அதனால வந்து அதுலேயும் வந்து நமக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
ஃபைனலா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இல்ல இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கா இருக்கட்டும், உங்களோட அட்வைஸ் என்ன? nursery ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா உங்களோட அட்வைஸ் என்னவா இருக்கும்?
இன்னைக்கு இருக்கிற ப்ரொஃபஷன்லேயே வந்து நல்ல ப்ரொஃபஷன் எதுனாக்கா அது வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொஃபஷனு.
கண்டிப்பா.
அந்த அக்ரிகல்ச்சர் ப்ரொஃபஷன் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மூளையை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செஞ்சோம்னா இது நம்ம வந்து வெளியில போய் இன்னொரு கண்ட்ரில போய் நம்ம வந்து கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. இங்கேயே நம்ம வந்து நல்லா க்ரோத் பண்ணி ஈல்டு எடுத்து நம்ம வந்து இங்கேயே நம்மளோட ப்ராடக்ட்டை வந்து இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கெல்லாம் நம்ம கண்ட்ரிலேருந்து தான் வந்து அதிகமாக வந்து வெளில போய் ஒரு மெடிசனாலும் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி RarePlants வந்து நீங்கள் இங்கே நம்ம கிளைமேட்டிக் இதில் வந்து நம்ம வளர வச்சு நம்ம வந்து வெளியிலேயே அனுப்பலாம். இன்னைக்கு வந்து அவ்வளோ டெக்னாலஜி வந்து இருக்குது. அதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆகட்டும் இல்லை ஃபார்மர் ஆகட்டும் அதை வந்து கொஞ்சம் ஒரு 1 மந்த் அவங்க ஸ்டடி பண்ணாங்கன்னா அவங்களோட அவேர்னஸ் ஆகிடுவாங்க. கண்டிப்பாக வந்து அவங்களால வந்து இதை சக்ஸஸ் பண்ண முடியும். ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு 10 to 20 cent நிலம் இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக பண்ணலாம். நீங்கள் ஆன்லைன்லேயே நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ஆன்லைனில் வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு கொக்கோ பீட்டில் வந்து வச்சு அந்த செடியை வந்து கட்டி அனுப்பிச்சி விட்டீங்கன்னாக்கா ஒரு 4 நாள் வரைக்குமே அது தாங்கும். அவங்க வந்து அந்த இங்கேருந்து வந்து காஷ்மீருக்கு அனுப்பலாம், இங்கேருந்து வந்து வெளி வெஸ்ட் பெங்கால் அனுப்பலாம். அனுப்பிச்சிங்கன்னா 4 நாள் சென்றால் கூட அந்த பிளான்ட் வந்து வாடாது, இதுங்காது. அவங்க வந்து அங்கே வந்து கண்டிப்பாக அதை வந்து பிளான்ட் வந்து க்ரோ பண்ணலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஈஸியாக நம்மளோட பிளான்ட்ஸை வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து நீங்கள் வந்து 300 ரூபாய்க்கு நீங்கள் வந்து விற்கலாம். ஆன்லைனில் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான் போகும். அப்போ வந்து 20 + 50 70 ஆச்சு. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதோட ப்ராஃபிட் வந்து 3 மடங்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும். கம்ப்யூட்டர் பேசிக்கல் தான். நீங்கள் எல்லாமே நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் இதில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா ஈஸியாக வந்து.
இது ஆர்கிட் சொல்லுவாங்க. அந்த ஆர்கிட்ல வந்து இது வந்து சேண்டே மண்ணே கிடையாதுங்க. இது உள்ள வந்து ஜல்லி, செங்கல் ஜல்லி, கோல், அது வந்து தென்னை மட்டை, இதை மட்டும் போட்டால் இந்த கார்பன் வந்து அந்த கரி வந்து அந்த ஏர்ல உள்ள இதை வந்து அப்படியே இழுத்து கொடுக்கும், அந்த காற்றை இழுத்து கொடுக்கும். அதுலேருந்து க்ரோ ஆகிறதாங்க அந்த ஆர்கிட். இது ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் வரைக்கும் இது வாடாது. இது மல்டி கலர், எல்லா கலர்லையுமே இருக்குது. இது ஃபாரின்ல வந்து அதிகமாக இந்த பூ தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்தியாவில் வந்து எப்படி நம்ம ரோஸ் யூஸ் பண்ணுறோமோ, அந்த மற்ற ஃபாரின் இந்தியா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கிட் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க welcome பண்ணுறதாலும் அந்த ஆர்கிட் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா இந்த வீடியோ மூலயமா எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கு. அது ரொம்ப thanks sir. And ஏன் என்னோட சார்பில் உங்களுக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த வீடியோல நான் ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் நாங்கள் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு. என்னோட சார்பா பவுல்ட்ரி மென்யூர், அப்புறம் vermi compost, municipal waste compost இதெல்லாம் எடுத்து வந்திருக்கேன். ஸோ இது என் சார்பா இதெல்லாம் நீங்க வாங்கி.
ரொம்ப தேங்க்ஸுங்க. இது கொடுத்ததுனால இதை வந்து இதே மாதிரி நாங்கள் வந்து இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் உங்கள் மூலியமா இது எனக்கு வந்து ஒரு பெரிய இதாக சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த மாதிரி இது பண்ணலான்றது உங்க மூலியமா நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த இதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது ஏற்கனவே நாங்கள் வெறும் மாட்டு சாணம் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து இது வேஸ்ட் கம்போஸ்ட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப லாட் ஆஃப் thanks. அதான் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி என்னோட இதை பண்ணுறது இன்னும் அது ரொம்ப ரொம்ப thanks. நானும் ரொம்ப காமெண்ட் பண்ணுறேன். இன்னும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லுங்கள். அவங்க வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸ்டடி பண்ணுறது லேர்னிங் பர்பஸ்க்காக என்ன செய்யணுமோ அதை செய்ய வந்து கடமை வச்சுருக்கேன். சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எதுவாக செய்யலாம். எந்த நேரத்தில் இருந்தாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். Thank you so much sir. Chokkankollai சார்பாக இது வந்து ஒரு சின்ன அன்பளிப்பாக தந்தது.
Thank you, thank you.
இது வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சார்.
Okay.
இது வந்து காம்பவுண்ட் லெமன் சொல்லுவாங்க. அப்படியே இந்த லெமனை சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்கும். இது.
Okay, thank you so much, thank you.